Mind blowing Vellore.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. வணக்கம். அருள்மிகு கிராம தேவதை ஸ்ரீ சுந்தரியம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. எல்லாம் வல்ல அன்னையின் ஆளுகைக்கு உட்பட்டதாய் பூவுலகில் இறைவனின் பரிபூரண திருவருளும் அன்னையின் அருட்கருணையும் பெற்று சர்வ மங்களமும் நிறைவாக பெற்று சகல வளங்களுடன் பொன்கொழியும் சொர்ண பூமியாக விளங்கும் தொண்டைவள நாட்டின் பாலாற்றங்கரை வடகரையில் அமைந்துள்ள தாராபடவேட்டின் கிராம தேவதையாகவும் குல தேவதையாகவும் அருளாட்சி செய்து வரும் அன்னை ஆதிசக்தியின் ரூபமாக அருள்மிகு ஸ்ரீ சுந்தரியம்மன் சுயம்பு மூர்த்தியாக கோயில் கொண்டு எழுந்தருளி எண்ணியவர் எண்ணியபடியும் வேண்டுபவர் விரும்பியபடியும் அவரவர் தம் உள் பங்கு இனப்ப அருள்மிகு கிராம தேவதை ஸ்ரீ சுந்தரியம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேக திருப்பணிகள் பூர்த்தி அடைந்து திருக்குட குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. திருவருள் கூடியுள்ளதால் நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் கார்த்திகை பதினாலாம் நாள் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை தசமி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் அன்று காலை மணி பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பதுக்குள்ளாக கும்ப லக்னத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வைபவம் திருவருள் துணை கொண்டு நடைபெற இருப்பதால் பக்த பெருமக்கள் யாவரும் தவறாது வருகை தந்து திருவருள் கடாட்சம் பெற்று வேண்டுவது வேண்டுமாக அம்மனருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி.